ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. S, Siragadikka Aasai பற்றி பேசி ரொம்ப நாள் ஆச்சு. இந்த வீடியோவில் வந்துட்டு நான் எதுவுமே அப்கமிங் பற்றி எடுத்துகிட்டு வர போகிறது கிடையாது. ஏன்னா அப்டேட்ஸ் எதுவுமே இப்போ கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப ரேராக தான் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கிடைக்குது. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பேசணும் அப்படின்னா நம்மளுடைய சிட்டி இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாரு முத்துவோட. ஸோ ஒரு கோவில் சம்திங் சீன் நினைக்கிறேன், கோவில் இல்லைன்னா பார்க்காக இருக்கும். ஸோ அந்த பேக்ரவுண்டில் வச்சு ஒரு பிக்சர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்கமிங்கில் Chitti versus Muthu again scene இருக்குது. ஸோ சத்யாவுடைய அந்த பிரச்சனைக்கு அப்புறம் அகைன் ஏதாச்சும் இஷ்யூ வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன ட்ராக் அப்படிங்கிறது தெரில. ஸோ இது மட்டும் தான் பிக்சர்ஸே கிடைக்குதுங்க. மற்றபடிக்கு யாருமே வந்து ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் அதுவும் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக ஏதாச்சும் மெயின் ஹை வோல்டேஜ் ட்ராக்னா யாருமே ஷேர் பண்ண மாட்டாங்கங்க. ஸோ ஒன்ஸ் எங்கேயாச்சும் சைட் ரோல்ஸ் பண்ணுறாங்களே அவங்க தான் ரிவீல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா எபிசோட் டெலிகாஸ்ட் டெலிகாஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பிக்சர்ஸே கொடுக்குறாங்க. பட் இந்த இவ்வளோ இப்போலாம் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது S A. So okay, so இப்போ எப்படி ட்ராக் போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு அந்த ட்ரூத் ரிவீலுக்கு அப்புறம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருந்துச்சு ரொம்பவே ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா. ஏன்னா அகைன் ஸ்டோரி சுற்றி மறுபடியும் அந்த இடத்துல நிற்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்குமே கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான ஸ்டோரி தேவைப்படுதோ அப்படின்ற ஒரு கேள்விகள் இருக்குது. ஏன்னா எந்த பிரச்சனை நடந்தாலும் பாட்டி வந்து சால்வ் பண்ணுறது, அதே போல் ரோகிணி அகைன் மாற்றுறது தப்பிக்கிறது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு அது கொஞ்சம் மறுபடியும் சுத்த நேரத்துக்கு வந்து நிற்கிற மாதிரி சுத்த நேரத்துக்கே வந்து நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதே போல் வந்துட்டு இப்போது விஜயம்மாவுடைய மாற்றங்கள் நல்லா இருக்குது. அதுதான் கொஞ்சம் ஸ்டோரியிலேயே பார்க்க கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. நம்மளுடைய இவங்கள்ட்ட ரோகிணி கிட்ட கொஞ்சம் இதாக பேசுறது, அதை தவிர்த்து மிச்சம் எல்லாமே ஆஸ் யூஷுவல் இருக்க தான் செய்யுது. ஸோ ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் மாற்றி எடுத்துகிட்டு போகணும். அதே போல் அந்த சீதாவுடைய marriage track வந்து கொஞ்சம் சீக்கிரம் வரப்போகுது. ஸோ இவங்க மீனாக்குமே தெரிய வந்துருச்சு விஷயம் என்னங்கிறது. அதே போல் சந்திராமாக்குமே ஒரு மாதிரி டவுட் வர ஆரம்பிச்சிருச்சுன்னு இந்த எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வகையில் அவங்களோட marriage track எப்போ ரிவீல் பண்ணி எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ இதுக்கு இன்னொரு பக்கம் வந்துட்டு முத்து வந்துட்டு நான் என்ன சொன்னாலும் நீ அதை கேட்கணும், எனக்கு பிடிச்சவங்க தான் உனக்கு பிடிக்கணும், பிடிக்காதவங்க யாரும் பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி <clears throat> சொல்லியிருப்பாரு. ஸோ அது வந்து அருணுக்காக தான் சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மீனாக்குமே அருண் மேல ஒரு பெரிய நெகட்டிவ் ஒப்பீனியன்லாம் கிடையாது. ஓரளவுக்கு அவர் கடமையை செய்கிறாரு அப்படின்னு நினைச்சிட்டு தான் அவங்களுமே இருக்காங்க. அவங்க பண்றதும் தப்பு தான். ஸோ அந்த அளவுக்கு முத்து பண்றதும் தப்பு தானேன்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் அவங்க இருக்காங்க. ஸோ ஆப்வியஸாக முத் மீனா வந்துட்டு கொஞ்சம் பாசிட்டிவாக மாறிடுவாங்க அருணுக்கு. பட் முத்து வந்து அகேன்ஸ்டாக இருப்பார். அந்த நேரத்தில் மீனா எப்படி இருக்க போறாங்கன்ற மாதிரி தான் அப்கமிங் ட்ராக் மூவ் ஆகும். ஸோ இன்றைக்குமே வந்துட்டு முத்து மீனாவுடைய அந்த ஃபைட் சீக்வன்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, அதாவது ரெண்டு பேரும் பேசிக்காம அந்த மாதிரிலாம். ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா என்றைக்குமே முத்து மீனாவுடைய அந்த இந்த மாதிரி சண்டைகள்லாம் பெருசாக கொண்டு போனதே கிடையாது. லைட்டாக கொண்டு போய் லைட்டாக முடிச்சிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதுவுமே முடிஞ்சிடும், பார்ப்போம். அதே போல் அந்த பணத்தை கொண்டு போய் கட்டுறதுக்கு வந்து மீனா போகிறாங்க இல்லையா. ஸோ அருண் தான் வந்து பணம் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அங்கே வந்து பணம் தொலையுது அப்படின்னு சொல்லும்போது யார் காப்பாற்ற போகிறா? ஆப்வியஸாக முத்து வருவார். ஸோ அங்கே தான் அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் பேச ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன் முத்து மீனாவும். ஸோ அதுக்கு எப்படி காணாமல் போகுது, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீன் இருக்கும்னு நினைக்கிறேன். So next promo within one or two டேஸ்க்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ டிஆர்பி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருக்கு. But last week Friday rating நல்லா கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சுன்ற மாதிரி பார்த்தேன். பட் எனிவே டிஆர்பி இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் தேவை. ஏன்னா நார்மல் சீரியல் மாதிரி ஆயிடக்கூடாது, இதுதான் உண்மை. இப்போ கொஞ்சம் அந்த மாதிரி தான் ப்ரெடிக்ட் பண்ண முடியுது எஸ்ஐல அடுத்து நடக்க போகுது அப்படிங்கிறது. இந்த சத்யாவுடைய அந்த கடத்துனாங்க இல்லையா, நமக்கு எண்ட் ஆஃப் the டே தெரிஞ்சிடும் இல்லையா, உடனே காப்பாற்றிடுவாங்க, முத்து தான் வந்துருவாருன்னு சொல்லிட்டு. ஸோ அது எப்படி பண்ணுறாங்கிறதுல அந்த இடத்துல சுவாரஸ்யம் இருக்கணும். எனக்கு அந்த இடத்துல பெருசாக சுவாரஸ்யம் இருந்த மாதிரி தெரியல. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் சுவாரஸ்யங்கள் கூட்டணும். அதே போல் ப்ரெடிக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ட்ராக் வந்து நகரணும் அப்படிங்கிறது தான் ரோஹிணியோட ட்ரூத் ரிவீல் ப்ரெடிக்டே பண்ண முடியல. அதே போல் அவங்க க சொன்ன அந்த கதைகள்லாம் ப்ரெடிக்டே பண்ண முடியல. ஸோ அந்த மாதிரி சீன்ஸ் இருக்கணும்னு நினைக்கிறேன். அதே போல் ஜீவாவுடைய ரீஎன்ட்ரி கொண்டு வரலாம், ஸ்டோரி கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ சீதாவுடைய மேரேஜ் ட்ராக்கை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணலாம், இன்னுமே ஸ்டோரி ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்மளுடைய ரோஹிணியுடைய ஃப்ரெண்ட் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு மேரேஜ் ட்ராக் வந்து கொஞ்சம் நகர்த்தலாம். அது கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சீரியலே ஒரு பாசிட்டிவான சீன் எதுன்னா அவங்களுடைய அந்த லவ் ட்ராக் மட்டும் தான் நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சீன்ஸ் பார்க்கும்போது. ஸோ அவங்களுடைய மேரேஜ் ட்ராக்குமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம் என்ன நடக்குது அப்படின்றது. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய முத்து மீனாவுடைய அந்த வீடு கட்டுற விஷயத்தையாச்சும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து வீட்டிலேயே இருக்க மாதிரி இருக்குது. பாட்டியும் வர போகிறப்பெல்லாம் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் அவங்களுக்கே தெரிய வேண்டாமா எப்படி தனியாக இருந்தாங்க குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது. ஸோ அந்த வீட்டுக்கு ஏதாச்சும் அவங்க ரெடி பண்ணணும். அது இந்த சீன் கொஞ்சம் லாஜிக்கே இல்லாத மாதிரி மிஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை தான் நானுமே சொல்கிறேன். ஸோ பார்ப்போம். ஸோ நீங்கள் நினைக்கிறீங்க எப்படி எபிசோட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ இதுக்கப்புறம் நான் ரெகுலராக one by one update share பண்ண ட்ரை பண்ணுறேன். So until then bye bye.